ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயந்தான் பார்க்க போகிறோம். அதாவது சில வேளைகளை நாம் சாயம் போகிற துணிகளை மற்ற துணிகளோட சேர்த்து நாம் துவைக்க வச்சுருப்போம். அந்த டைமில் இந்த மாதிரி சாயம் போகிற துணிகளோட சாயம் மற்ற துணிகளில் ஒட்டி இருக்கும். ஆனால் அந்த துணிகளிலிருந்து அந்த சாயத்தை போக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
மட்டும் இல்லாமல் நம்ம பாத்ரூமில் அதிக நாளாக கரை பிடிச்சிட்டு இருக்கிற அந்த டைல்ஸ் எல்லாம் நம்ம எவ்வளவு ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பவுலில் நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு சலவைத்தூள் எடுத்துக்கலாங்க. அதாவது நம்ம துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த பவுடர் தான். இப்போ கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் நீங்கள் லெமன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அதோட தோல் எல்லாம் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரிட்ஜில். பாருங்கள், இது வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நாம் ஒரு பாதி லெமன் தோடு எடுத்து போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அந்த தோலில் இருக்கிற கொஞ்சமாக ஜூஸ் இருக்கும் இல்லைங்களா, அதை அப்படியே நல்லா கலக்கி பிழிஞ்சோம் அப்படின்னா அதில் இருக்கிற ஜூஸ் எல்லாமே மொத்தமாக வெளியே வந்துடும். உங்கள்கிட்ட இந்த தோல் தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லைங்க. நீங்கள் டைரெக்டாகவே லெமன் ஜூஸ் கூட இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம ஒரு பாட்டிலில் இதை எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், நைட் டைமில் நம்ம வந்து ஸ்டவ்வை பார்க்கும்போது இந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப அழுக்கு படிஞ்சிருக்கும். ஸோ இதை வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரே வச்சு வெறும் ஒரே நிமிஷத்தில் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இந்த ஸ்ப்ரேயை நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டாவே போதும். ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் கழித்து தொடச்சி எடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ அழகாக நமக்கு க்ளீன் ஆகுங்க. இதுக்காக நம்ம வந்து பெரிய துணிகள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. சின்ன துணி ஒன்று எடுத்து லைட்டாக தொடச்சி எடுத்துருங்க. லைட்டாக தொடச்சிட்டு அந்த பக்கத்தில் இருக்கிற சிங்கிலேயே நம்ம வந்து ஒரே ஒரு முறை அந்த கிளாத்தை வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் தொடச்சிங்க அப்படின்னா அவ்வளோதாங்க நமக்கு வேலை, சட்டுன்னு நமக்கு க்ளீன் ஆகி கிடைக்கும். நைட் டைமில் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த லிக்யூடு வந்து யூஸ் ஆகும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லிக்யூடை நம்ம ஜஸ்ட்டு ஊற்றிட்டு இந்த கிளாத்து வச்சு நம்ம தொடச்சி எடுத்தாவே அவ்வளோ அருமையாக நமக்கு க்ளீன் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கிச்சனில் சைடில் இருக்க அந்த டைல்ஸ் கூட இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக நமக்கு ஒர்க் அவுட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு க்ளீன் ஆகுது அப்படின்னு. இதுக்காக நம்ம சோப்பு போட்டு நாரை போட்டு அதை போட்டு தேய்ச்சிட்டு நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணவே கூடாதுங்க. ஜஸ்ட்டு வந்து இதை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம துடைக்கிறதுக்காக யூஸ் பண்ண அந்த கிளாத்தை அப்போவே நம்ம வந்து சிங்கில் லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விரித்து வச்சிடணுங்க. மறுநாளே நமக்கு வந்து இது நல்லா காஞ்சு கிடைக்கும். இதே துணியை நம்ம வந்து 2 நாள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து இதுக்காக நான் வந்து ஒரு 2 டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா எடுத்துருக்கிறேன். அதாவது ஆப்ப சோடாங்க, நம்ம சமையலுக்காக யூஸ் பண்ணுற சோடா. இப்போ வந்து ஒரே ஒரு எலுமிச்சை எடுத்துருக்கிறேன். இந்த எலுமிச்சையை இந்த மாதிரி 2ஆக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் வந்து ஒரு பாதி பீஸ் அளவுக்கு தான் நமக்கு தேவைப்படும். பாருங்கள், இதில் பாதி அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாங்க. இது இல்லை அப்படின்னா நீங்கள் லெமனோட தோல் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட லெமன் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வினிகர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதை வந்து இந்த மாதிரி தொடணும். நம்ம இந்த பேக்கிங் சோடாவில் இந்த மாதிரி தொட்டு இந்த மாதிரி நல்லா ஸ்க்ரப் பண்ணி கொடுத்துருங்க.
பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகுங்க. இதுக்காக நம்ம அதிக செலவு பண்ணணும் இல்லை அதிக டைம் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லைங்க. இதை வந்து லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் தேய்ச்சி பாருங்கள், அவ்வளோ ஈஸியாக க்ளீன் ஆகும். இந்த டைல்ஸ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நான் வந்து 2 மெத்தடில் சொல்லியிருக்கிறேன். இது வந்துட்டு முதல் மெத்தட். இந்த மெத்தடில் நீங்கள் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகலை அப்படின்னா நான் உங்களுக்கு அடுத்து இன்னொரு சொல்யூஷன் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த மெத்தடில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் உப்பு தண்ணி வந்துச்சு அப்படின்னா பைப்பில் வந்து சரியாக தண்ணி வராது, நமக்கு அடிக்கடி அடைஞ்சு போன மாதிரி இருக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து இந்த வாடி அந்த லெமனோட தோலில் பேக்கிங் சோடா வச்சுட்டு இந்த மாதிரி அமுத்தி எடுத்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து கிளியராக வரும். நமக்கு அங்கங்கே அடைப்புகள் இருக்கிறதெல்லாம் கிளியர் ஆகிடும். இதாக பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்சு வச்ச அந்த லிக்யூட் எடுத்து அந்த பேக்கிங் சோடாவில் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கரைஞ்சிடும் நமக்கு. உங்ககிட்ட இந்த மாதிரி லிக்யூட் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டில் ஃப்ளோர் கிளீனருக்காக வைக்கிற லிக்யூட் எந்த லிக்யூட் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சமாக அந்த பேக்கிங் சோடா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மறுபடியும் நீங்கள் ஸ்க்ரப் பண்ணிங்க அப்படின்னா டைல்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக நமக்கு க்ளீன் ஆகுங்க. ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இதுக்கு வெயிட் பண்ணணும். ரொம்ப போட்டு ஸ்க்ரப் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு டைம் அதிகமாக செலவாகும். ஸோ முதல்ல அந்த பேக்கிங் சோடாவும் லெமனும் போட்டு நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாக க்ளீன் ஆகிடும். அடுத்த மெத்தட் என்னென்னா உப்பு பேப்பர் யூஸ் பண்ணுறதாங்க. இது வந்து விலை வந்து 10 ரூபாய் தான், ரொம்ப ரொம்ப கம்மி. இது வந்து எல்லா ஹார்ட்வேர் கடையிலையும் கிடைக்கும் நமக்கு. இது வந்து லைட்டாக இப்படி தேய்ச்சாவே போதுங்க. இந்த மாதிரி நம்ம வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லைங்க. லைட்டாக தேய்ச்சிட்டு நீங்கள் தண்ணி தெளித்து பாருங்கள், அவ்வளோ சூப்பராக நமக்கு க்ளீன் ஆகும். இதுக்காக நீங்கள் எந்த லிக்விட் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமும் கிடையாது. இது விலையும் ரொம்ப ரொம்ப கம்மி. இது வந்து எல்லா சுவிட்ச் போர்டு, அந்த வயர் அந்த மாதிரி விற்கும் இல்லைங்களா, ஹார்ட்வேர் கடை, அந்த கடையில் இது வந்து தாராளமாக கிடைக்கும் உங்களுக்கு. எல்லா இடத்துலையுமே இது விற்கிறாங்க. நம்ம வீட்டில் எல்லார்கிட்டேயுமே இந்த மாதிரி பழைய துணிகள் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி ஷர்ட் வந்துட்டு நிறைய இருக்கும். இந்த சட்டையை வச்சு நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அதுவும் ரொம்ப அழகான ஒரு விஷயம் பண்ண போகிறோம். வாங்க நம்ம இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்காக இந்த ஷர்ட்டில் இருக்கிற அந்த கை பகுதிகளை முதல்ல நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், ரொம்ப அழகாக நம்ம அந்த கையை கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நாம் கழுத்துக்கு கீழே இருக்கிற பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நாம் கட் பண்ணி எடுத்துடணுங்க. ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடிய விஷயம், அதுவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயங்க. இப்போ நமக்கு சட்டையோட கீழ் பகுதியிலையும் கொஞ்சம் அன்ஈவனாக கொஞ்சம் பகுதிகள் இருக்கும் இல்லைங்களா, அதையும் கட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி நமக்கு கட் பண்ணும்போது ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் நமக்கு கிடைக்கும் ஃபுல் பகுதியுமே. ஸோ இந்த பகுதியை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், நம்ம கட் பண்ணிவிட்டு துணியை எப்படி மடிக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி மடிக்கும் போது தான் நமக்கு கட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ நான் எப்படி மடிச்சனோ அந்த மாதிரியே மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நாம் இப்போ அளவு எடுத்துக்கணும். அளவு எடுக்கிறதுக்காக கீழ்ப்பகுதியிலையும் மேல் பகுதியிலும், அதாவது கை பகுதி இருக்கு இல்லைங்களா, அங்கேயும் அதே மாதிரி கீழ்ப்பகுதியில் நமக்கு அளவு எடுக்கணும். அதில் ஒரு 4 இன்ச் அளவுக்கு எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும் பாருங்கள். அதே மாதிரி கைப்பகுதியில் நம்ம 7 இன்ச் அளவுக்கும் எடுத்துக்கணும். கீழ்ப்பகுதியில் 4 இன்ச்சுக்கும் கைப்பகுதியில் 7 இன்ச் அளவுக்கும் எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நமக்கு அளவு கரெக்டாக இருக்கும்.
அளவு எடுக்கும்போதே நல்லா மார்க் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கட் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இது தைக்கிறதுக்கு நமக்கு தையல் தெரியணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. தையல் தெரியாமலே ரொம்ப அழகாக நம்ம தைச்செடுக்கலாம். இப்போ நம்ம மார்க் பண்ணிவிட்டு அழகாக இதை கட் பண்ணி எடுத்துட்டாவே போதும். நம்ம கட் பண்ணி எடுக்கும்போது எல்லாமே நமக்கு வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்கும் பாருங்கள். நம்ம எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிற பகுதி வந்து ரொம்பவே முக்கியம். அதனால தான் நான் வந்து இதை அப்படியே போட்டிருக்கிறேங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி கட் பண்ணும்போது தான் நமக்கு கரெக்டாக கிடைக்கும் நமக்கு. ஸோ இந்த ப்ரொசீஜர் ரொம்பவே முக்கியம். அதனால் இந்த மாதிரி தான் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வீட்டில் மட்டும் இல்லைங்க, இதை நம்ம வெளியே கூட எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் இது. இப்போ நம்ம அழகாக கட் பண்ணி முடிச்சிட்டோம். கட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து 2 லேயர் இருக்கும் நமக்கு. அடிப்பாகத்தில் ஒன்று, அதே மாதிரி மேல் பாகத்தில் ஒன்று, அதாவது 2 லேயராக இருக்கும் நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். 2 லேயராக கிடைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம இதில் கயிறு ஃபிக்ஸ் பண்ணணும், அதாவது ரோப் வைக்கணும். ரோப் வைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு லைன்ஸ் போட்டுக்கலாங்க. நம்ம கட் பண்ணும்போதே நமக்கு நீளமான இந்த பகுதி கிடைக்கும். இப்போது நம்ம ரோப் வைக்கிறதுக்காக ஷர்ட்டில் இருக்கிற கையையே யூஸ் பண்ண போகிறோம். நமக்கு சட்டையில் 2 ஹேண்ட் இருக்கும் இல்லைங்களா, அந்த 2 கையுமே யூஸ் பண்ணி நம்ம 2 ரோப் அழகாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த ஷர்ட்டில் இருக்கிற தேவையில்லாத பகுதிகளெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அழகாக நம்ம கயிறு ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துடலாம். ரோப் எப்போவுமே ஒரு 18 இன்ச்சஸ் நீளம், 4 இன்ச்சஸ் அகலம் இருந்தோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த அளவுக்கு கரெக்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. அதாவது நீளம் 18 இன்ச்சஸ் இருக்கணும், அதோட அகலம் 4 இன்ச்சஸ் அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் நமக்கு ரோப் வந்துட்டு நல்லா கெட்டியாக பிடிக்கிறதுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். பாருங்கள், நான் எந்த மாதிரி கட் பண்ணுறனோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது நான் செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் எடுத்துக்கிட்டேன். இது கட் பண்ணுற டைம் மட்டும்தான் நமக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம இதை ஜாயின் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி மடித்தோம் அப்படின்னா ஒரு அழகான ரோப் ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம இது எப்படி இதை ஃபிக்ஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ண போகிறோன்னு நம்ம 2 லைன்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அந்த இடத்துல தான் இதை ஃபிக்ஸ் பண்ணணும். இப்போது நம்ம ஷர்ட் இருக்கிற பகுதிகள் எல்லாமே ஜாயின் பண்ணணும். ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற பகுதிகள் எல்லாமே சும்மா நம்ம தைச்சி விட்டாவே போதும், அழகாக ஜாயின் ஆகிடும் பாருங்கள். ஆனால் இந்த கார்னரில் இருக்கிற ஷேப் மட்டும் நம்ம எப்படி தைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மாற்றி தைக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி மாற்றி தைக்கும்போது தான் நமக்கு நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும். இந்த மாதிரி மாற்றி தைச்சிடுங்க. நான் இந்த மாதிரி காமிக்கிற மாதிரியே நம்ம தைச்சோம் அப்படின்னா ரொம்ப வசதியாக இருக்கும். எல்லாம் தைச்சி முடித்தோம் அப்படின்னா ரொம்ப அழகான ஒரு பை பாருங்கள். ரொம்பவே க்யூட்டாக இருக்குது பார்க்குறதுக்கும். அதே மாதிரி இதில் எவ்வளோ சாரீஸ் நான் அடுக்கி வச்சுருக்கிறேன் பாருங்கள். ஒரு 15 சாரீஸ் மேலே நான் இதை அடுக்கி வச்சுருக்கிறேன் பாருங்கள். ரொம்பவே அழகாக இருக்கும். அதே மாதிரி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இன்னும் நாங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வெளியே போகும்போது கூட ரொம்ப ஈஸியாக இதை தூக்கிட்டு போகலாம். நார்மலாக நம்ம வெளியே போனோம் அப்படின்னா ஒரு பை எடுத்துகிட்டு போனோம்னா அதை வைக்கிறதுக்கே நமக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும். ஆனால் இந்த பை நம்ம எடுத்து வச்சுட்டு நார்மலாக ஒரு ஹேண்ட்பேக்கில் போட்டுட்டு கூட போகலாம். அந்த அளவுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப லகுவான ஒரு பைங்க இது. பாருங்கள், எந்த அளவுக்கு நான் வந்து சாரீஸ் அடுக்கி வச்சுருக்கிறேன் அப்படின்னு. நம்ம இந்த அளவுக்கு சாரீஸ் அடுக்கி வைக்கணும் அப்படின்னா ஒரு கபோர்டில் பாதி கபோர்டு அளவுக்கு நமக்கு தேவைப்படும். ஆனால் இந்த பையிலேயே நம்ம எவ்வளோ அடுக்கி வச்சுருக்கிறோம் பாருங்கள்.
வீட்டில் நமக்கு பழைய துணிகள் இருக்குன்னு நம்ம என்னென்னமோ ட்ரை பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு பையனை நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற துணிகளை நமக்கு அடுக்கி வைக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப ஸ்பேஸும் நமக்கு மிச்சமாகும். அதே மாதிரி செய்கிறதுக்கும் ரொம்ப டைம் எடுத்துக்காது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு 4 சட்டை இருந்தாவே போதும், நம்ம வந்து ஒரு பீரோ ஃபுல்லாகவே இதை அடுக்கி வச்சிடலாம். அந்த அளவுக்கு நல்ல ஸ்பேஸும் நல்லா லகுவாக இருக்கும் நமக்கு தூக்குறதுக்கும் சரி, அதை வைக்கிறதுக்கும் சரி. இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.
அதாவது சில வேளைகளை நாம் சாயம் போகிற துணிகளை மற்ற துணிகளோட சேர்த்து நாம் துவைக்க வச்சுருப்போம். அந்த டைமில் இந்த மாதிரி சாயம் போகிற துணிகளோட சாயம் மற்ற துணிகளில் ஒட்டி இருக்கும். ஆனால் அந்த துணிகளிலிருந்து அந்த சாயத்தை போக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் இந்த மாதிரி இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக 100% உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கூடவே நாம் பென்னு, பேனா இந்த மாதிரி கரைகள் நம்ம துணிகளில் பட்டுச்சு அப்படின்னா அதையும் நாம் எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், என்னோட துணிகளில் இந்த மாதிரி சாயம்தான் பட்டிருக்கு. நான் வந்து ஒரு பிங்க் கலர் ப்ளவுஸு இந்த மாதிரி துணிகளோடு சேர்த்து ஊற வச்சதால் அந்த பிங்க் கலர் சாயம் எல்லாம் இந்த துணியில் பட்டு இருக்குது. ரெண்டு துணியுமே புதுசு துணி தான், ரெண்டுமே குழந்தைங்களோட துணி. ஒன்று வந்து பேண்ட்டு, இன்னொன்று வந்து என் குழந்தையோட டாப் ஒன்று. ஸோ இந்த துணிகள்லேருந்து நாம் இந்த சாயத்தை எப்படி போக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த ப்ளவுஸ் ஊற வச்சதால தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்துடுச்சு. ஸோ நம்ம எப்போவுமே ப்ளவுஸ் இந்த மாதிரி சாயம் போகிற துணிகளெல்லாம் ஊற வைக்கும்போது தனியாக எடுத்து துவைக்கிறது ரொம்ப நல்லது. பாருங்கள், எந்த அளவுக்கு சாயம் பட்டிருக்குதுன்னு, அங்கங்கா பட்டு இருக்குது நமக்கு. நான் வந்து பிங்க் கலர் துணி தான் கூட வச்சுருந்தேன். ஆனால் வந்து இப்போ பார்க்குறதுக்கு ஒரு வாடாமல்லி கலர் சாயம் பட்டது மாதிரி இதில் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம எப்படி போக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நாம் எப்போவுமே துணி துவைக்கிற ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இந்த பாத்திரத்தில் நாம் அந்த துணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ஸோ இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இதுக்கப்புறம் நாம் என்ன போட போகிறோன்னா, ஒரு டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா, சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோடா ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ஒரு ஸ்பூனுக்கு வினிகர் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணிக்கு நம்ம இந்த அளவு வினிகர் ஊற்றினா தான் நமக்கு எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ இந்த அளவு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் நம்ம கையிலேயே. இப்போ நம்ம இந்த துணியை வந்து இதில் ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நம்ம அரை மணி நேரம் இதை ஊற வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் இது, கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம சட்டையிலையோ இல்லை டிஷர்ட்லேயோ இல்லை சாரீலையோ இந்த மாதிரி பென் அல்லது பேனா கரை பட்டிருந்துச்சு அப்படின்னா நம்ம எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறது அப்படின்னா, இதில் நாம் ஒரு டீஸ்பூனுக்கு வினிகர் எடுத்து ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், ஒரு டீஸ்பூனுக்கு வினிகர் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா ஊற்றிக்கலாம். எல்லா இடத்துலையும் படணும் வினிகர் ஊற்றும் போது. ஸோ எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நல்லா ஊற்றி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுக்க போகிறது என்னென்னா லைசோல். இதில் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்து அந்த கரை மேலேயே நம்ம ஊற்றிக்கலாம்.
நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நம்ம ஊற்றி விடணும். அப்போ தான் நமக்கு நல்லா ரிமூவ் ஆகும். பாருங்கள், ஊற்றும் போதே வந்து நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். அதில் இருக்கிற சாயம் எல்லாம் அப்படியே வெளியே வர மாதிரியே இருக்கும் நமக்கு பார்க்கும்போதே. இப்போ லைட்டாக நம்ம ப்ரஷ் பண்ணி கொடுக்கலாங்க. லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துட்டு நம்ம ரிமூவ் பண்ண வேண்டியதான். இப்போ கொஞ்சமாக தண்ணி எடுத்து நம்ம கையிலேயே கசக்கி கொடுத்தாவே போதுங்க, அழகாக ரிமூவ் ஆகும். பாருங்கள், கொஞ்சம் ஒரு 5 மினிட்ஸ் நம்ம வந்து கையிலேயே கசக்கி கொடுக்கணும். நாம் பெரிய ப்ரஷ் போட்டு, அதாவது துணி துவைக்கிற ப்ரஷ் போட்டெல்லாம் நம்ம ப்ரஷ் பண்ணக்கூடாது. அப்படி ப்ரஷ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரை வந்து அந்த அளவுக்கு சீக்கிரம் ரிமூவ் ஆகாது. அதை விடையும் இந்த மாதிரி நம்ம துணியை கையிலேயே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா நம்ம உரசி கொடுக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது தான் நமக்கு வந்து நல்லா அழகாக கரை போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு கரை வந்து 2 டைம் நம்ம பண்ணும்போதே போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம லைட்டாக மறுபடியும் 1 டீஸ்பூனுக்கு வினிகர் இந்த மாதிரி அதே கரையில் ஊற்றி கொடுக்கலாம். இப்போ நீங்கள் மறுபடியும் முதல் டைம் பண்ண மாதிரியே நல்லா கையிலேயே வச்சு உரசி கொடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாக நமக்கு கரை எல்லாமே போயிடும். பாருங்கள், எந்த அளவுக்கு இப்போ வந்து கரை போயிருக்குதுன்னு. முதல்ல இருந்ததுக்கும் ரெண்டாவது இருந்ததுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ நாம் எப்போவுமே ஒரு சட்டையை எப்படி துவைப்போமோ அந்த மாதிரி நம்ம துவைச்சி எடுத்தாவே அதில் வந்து எந்த வித அடையாளமும் இல்லாமல் நமக்கு சூப்பராக ரிமூவ் ஆகி கிடச்சிடும். இப்போ பாருங்கள், நம்ம துணி துவைக்கிற அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு 1 டீஸ்பூனுக்கு கல்லுப்பு போட்டுட்டு அதில் நம்ம துணி துவைக்கிற பவுடர் 1 டீஸ்பூனுக்கு போட்டுட்டு அந்த துணியை நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு துவைச்சி எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து இங்கு கரை பட்டுச்சு அப்படின்னு அடையாளமே இருக்காது. இப்போ நம்ம நார்மலாக இந்த துணியை துவைக்கிற மாதிரி துவைச்சி எடுத்துடலாம். இதை வந்து ஊற வச்சுட்டு இப்போ நம்ம முன்னாடி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதாவது சாயம் பட்டிருந்த துணி, இந்த துணி எப்படி துவைச்செடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் அது எந்த அளவுக்கு நமக்கு ரிமூவ் ஆயிருக்குது அப்படின்னு லைட்டாக தான் நமக்கு ரிமூவ் ஆயிருக்குது. நல்லா ஊறி போயிருக்கும். இப்போது இந்த டைமில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம குளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா சோப்பு, அந்த சோப்பை வந்து மேலேயே போட்டு நம்ம துவைச்சி எடுக்கணும். பாருங்கள், நார்மலாகவே நம்ம துணி துவைக்கிற சோப்பை விட நம்ம உடம்புக்கு போடுற சோப்பு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிறைய கரைகள், அதாவது துணியில் இருக்கிற கரைகள் எல்லாமே போகும். இப்போ வந்து நான் துணி துவைக்கிற சோப்பு யூஸ் பண்ணல, நம்ம உடம்புக்கு போடுற சோப்பே வந்து இப்போ லைட்டாக போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி கொடுத்தாவே போதும். ரொம்ப அழகாக ஒரு துணியோட சாயம் மற்ற துணியில் பட்டிருந்துச்சு அப்படின்னா அதை போக வைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். அதுவும் புது துணியாக இருந்துச்சுன்னா ஐயோ அப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு நம்ம ரொம்ப கவலைப்படுவோம். அது போட்டு கல்லில் போட்டு தேய்ப்போம், ப்ரஷ் போட்டு ப்ரஷ் பண்ணுவோம். இது எதுவுமே நமக்கு நல்ல பலனே கொடுக்காது. மாறாக வந்து அந்த துணி வந்து நமக்கு கிழிஞ்சு தான் போகும். ஆனால் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல பலனே கொடுக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா ரிமூவ் ஆகிடுச்சு நமக்கு. துணியில் இப்போ போன மாதிரி இருக்குதே, இது காஞ்சு போனதுக்கப்புறம் நமக்கு தெரியுமா அப்படிங்கிற டவுட்டு கூட உங்களுக்கு வரலாம். கண்டிப்பாக வந்து வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் வந்து காய வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் வந்து ஸ்டெயின் இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், புதுசாக வாங்கின டாப்பு நம்ம எப்படி வாங்கினோமோ அதே மாதிரியே நமக்கு திரும்ப கிடச்சிருக்குது. இப்போ பாருங்கள், அந்த பேண்ட்டில் கூட நமக்கு இருக்குது. பேண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கெட்டியான துணி. துணி வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கையில் கசக்குனா எல்லாம் நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்காது. அதனால நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி கொடுத்தாதான் நமக்கு வந்து சாயம் போகும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் நல்லா ஸ்க்ரப் பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பார்க்கலாம், எல்லா சாயமுமே போயிடுச்சு. இப்போ நான் வந்து காய வச்சு காமிக்கிறேன். பாருங்கள், நீங்களே பார்த்து சொல்லுங்கள். 3 துணியுமே துவைச்சி நம்ம காய போட்டாச்சு, நல்லா காஞ்சு போயிடுச்சு.
துணி வந்து ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது. எந்த விதமான கரையுமே அதில் இல்லை. நம்ம வாங்கும்போது நமக்கு அந்த துணி எப்படி இருந்ததோ அதே மாதிரி துணி நமக்கு திரும்ப கிடச்சிருக்குது. உங்கள் துணியிலும் இந்த மாதிரி கரை பட்டிருக்குது, சாயம் பட்டிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் துவைச்சி எடுத்தீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.